வணக்கங்க. வாங்க நம்ம இன்னைக்கு ரொம்பவே சாஃப்டான வெளி நல்லா மொறு மொறுன்னு எண்ணெய் குடிக்காத மெதுவடை எப்படி செய்கிறது பார்க்கலாம். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிற இந்த 6 டிப்ஸை பயன்படுத்தி செய்யுங்க. உங்கள் மெதுவடையும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதுக்கு நான் ஓரளவுக்கு உளுந்த நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. எப்பவுமே நல்லா கழுவிட்டு அப்புறம் ஊற வைங்க. உளுந்தை எடுத்தோன்னே ஹை ஸ்பீடில் வச்சு அரைக்காதீங்க. பல்ஸ் மோடில் வச்சு 4-5 முறை விட்டு விட்டு அரைங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். நம்ம இப்போது ஐஸ் கட்டி இல்லை ஐஸ் வாட்டர் சேர்த்துக்குங்க. ஐஸ் வாட்டரை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து அரைச்சிங்க. மாவு சூப்பராக வந்திருக்குங்க. இங்கே பாருங்கள், எடுத்து போட்டோம்னா அப்படியே உழுது பாருங்கள். இதுதான் சரியான பக்குவங்க. எடுத்தோடனே மாவு வந்து ஃபுல் ஸ்பீடு வச்சு அரைச்சோம்னா சூடாயிருங்க. இந்த மாதிரி அரைச்சி பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போ 4வது டிப்ஸுங்க என்னென்னா, மாவு வந்து அப்படியே போடாதீங்க. நல்லா வந்து கலந்து விடுங்க. ஒரே பக்கமாக அடித்து கலந்து விடுங்க. அப்போ மாவு புசு புசுன்னு வருங்க. ஊறின உளுந்து 2 டேபிள் ஸ்பூன், அரைக்கரண்டி இட்லி மாவு அதையும் சேர்த்துக்கலாம். இது வரைக்கும் 5 டிப்ஸ் சொல்லியிருக்குங்க. வடை மாவு ரெடிங்க. வெங்காயம் 3, ஒரு துண்டு இஞ்சி பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேங்க. பச்சை மிளகாய் ஒரு 4, கொத்தமல்லி கருவேப்பிலை. இதுலேயே மிளகு வந்து அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சீரகம் ஒரு அரை டீஸ்பூன் வேணால் தேவைப்பட்டால் சேர்த்துக்குங்க. மாவை கலந்துடலாங்க. மாவை எடுத்து பார்க்கலாம். எடுத்து உருட்டினோம்னா அப்படியே உருளை வரணுங்க. இந்த மாதிரி இருக்கணுங்க. ஆறாவது டிப்ஸுங்க, சொல்ல மறந்துட்டேங்க. உளுந்தை வந்து ரொம்ப நேரம் ஊற வைக்காதீங்க. ரொம்ப நேரம் ஊறிச்சுன்னா எண்ணெய் குடிக்குங்க. 1 ஹவர் ஊறினா போதுங்க. உங்கள் வடை மாவு கெட்டியாக வரலன்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல 2 டீஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. வடை ரொம்ப சாஃப்டாகவும் சூப்பராகவும் முறுமுறுன்னு வருங்க. அப்படியே எடுத்து வடை தட்டுங்க. வடை தட்டி போட்டாச்சுங்க. பாருங்கள், வடை அப்படியே எண்ணெயில் மிதக்குதுங்க. மாவு வந்து சாஃப்டாக இருந்தால் எண்ணெயில் போட்டோன்னே மிதக்குங்க. கலர் பாருங்கள், வடை பாருங்களேன், நல்ல ரெட் கலர் இருந்து கோல்டு கலரில் வந்திருக்குங்க. தெரியுதுங்களா? சூப்பராக இருக்குது. நல்லா மெத்து மெத்துன்னு இருக்குங்க. இப்போ மீதி இருக்க மாவையும் சுடலாம். நல்லா முறு முறுன்னு ஆட்டுங்க. நம்ம உளுந்த வடை வெளியே நல்ல முறு முறுன்னு உள்ளே நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக வந்திருக்குங்க. அதிகம் எண்ணெய் குடிக்காத சூப்பரான உளுந்த வடை ரெடியாக இருக்குங்க. அதோட வடிவம் பார்க்கலாங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு ரவுண்டாக வந்திருக்கு. நல்லா மெத்து மெத்துன்னு பஞ்சு மாதிரி பூ மாதிரி இருக்குங்க. ரொம்பவே சாஃப்டாக வந்திருக்குங்க. கலரும் சூப்பராக இருக்குங்க.
வடையை கையில் எடுத்தோம்னா தகடு மாதிரி இருக்கணுங்க. ரொம்ப மெத்துன்னு அப்படியே வடை இருக்கிறது கையில் இருக்கிறது தெரியலங்க, அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்குங்க. காலம்புற பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி தோசையோட ஒரு மெதுவடை இருந்தால் அப்படியே சூப்பராக இறங்குங்க. அதுவும் அருமையான சாஃப்டான மெதுவடை எல்லோரும் தேடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க. ஆயிலும் அதிகமாக குடிக்காதுங்க, அந்தளவுக்கு சாஃப்டாகவும் சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறை இது மாதிரி செஞ்சு பாருங்கள். எல்லோரும் விரும்பக்கூடிய இந்த மெதுவடையை நான் சொன்ன இந்த டிப்ஸு ட்ரிக்ஸோடு நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக எல்லோரும் உங்களை பாராட்டுவாங்க. வெளியே நல்லாவே முறுமுறுன்னு உள்ளே ரொம்ப சாஃப்டான பஞ்சு மாதிரி இந்த மெதுவடையை நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இதே போல் மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.